சார், ரொம்ப நேரமா நான் பேசுறதே எனக்கு கேட்கல சார். அதனால ஹை டெசிபல்லே பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு நீங்க என்ன கேக்குறீங்கன்னு சரியா புரியல.
வடசென்னை டூவா சார்? வடசென்னை டூவா? வடசென்னை டூன்னு கேக்குறாங்க சார்.
வடசென்னை டூ அடுத்த வருஷம் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும். இந்த இட்லி கடை இட்லி கடை ஒரு சாதாரண படம், சிம்பிளான படம். ஆனா நிச்சயமா நீங்க எல்லாரும் உங்க ஃபேமிலியோட உங்க குழந்தைங்களோட போய் பார்த்து எமோஷனலா கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ற ஒரு படமா நிச்சயமா இருக்கும். நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன்.
சார், ரொம்ப நேரமா நான் பேசுறதே எனக்கு கேட்கல சார். அதனால ஹை டெசிபல்லே பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு நீங்க என்ன கேக்குறீங்கன்னு சரியா புரியல.
வடசென்னை டூவா சார்? வடசென்னை டூவா? வடசென்னை டூன்னு கேக்குறாங்க சார்.
வடசென்னை டூ அடுத்த வருஷம் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும். எண்ணம் போல் வாழ்க்கை. உங்களுடைய எல்லாருடைய எண்ணமும் அவங்கவுங்க குடும்பம் மீதும் அவங்கவுங்க குழந்தைகள் மீதும் இருக்கணும். நல்லபடியா பார்த்துக்கோங்க, குடும்பத்தை முதல்ல நல்லபடியா பார்த்துக்கோங்க. அக்டோபர் ஒன்னாம் தேதி திரையில சந்திப்போம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.